ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழல் இனிது யாழ் இனிது என்பதன் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என வள்ளுவர் நமக்கு வகுப்படுத்தாலும் உலகளவில் ஆண் குழந்தைகள் சிறந்தவர்களா பெண் பிள்ளைகள் சிறந்தவர்களா என்ற ஆராய்ச்சிகளும் விவாதங்களும் தொடர்ந்து நடந்து வருகிறது. விவாதங்களில் என்னதான் வாதம் வைத்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுதான் என்பதுதான் பெற்றோர்களின் எண்ணம். ஆனாலும் ஆராய்ச்சியாளர்கள் விடுவதே இல்லை. இதை கண்டறிந்தே ஆக வேண்டும் என ஒற்றை காலில் நிற்கிறார்கள். ஜெர்மனியில் உள்ள டூபிங்கன் பல்கலைக்கழகத்தில் நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகளின் மூளை செயல்பாடு மிகவும் சிக்கலானதாக இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த ஆய்வில் 13 முதல் 59 நாட்கள் வரையிலான 20 பிறந்த குழந்தைகளின் தரவு மற்றும் 43 3 மாத குழந்தைகள் இந்த ஆய்வில் உட்படுத்தப்பட்டன. ஆராய்ச்சியாளர்கள் காந்த புலங்களை மூளையின் மின் நீரோட்டங்களால் கருக்கள் மற்றும் குழந்தைகளில் ஒளி தூண்டுதல்களை காந்தவியல் என்செபலோகிராஃபி எனப்படும் இமேஜிங் நுட்பத்தை பயன்படுத்தி அளவிட்டனர். கருக்கள் மற்றும் புதிதாக பிறந்த குழந்தைகளின் நரம்பியல் அமைப்பு வளரும்போது மூளையில் சிக்னல்களின் சிக்கலானது குறைகிறது. ஆண் குழந்தைகள் இந்த அமைப்பை பெண் குழந்தைகளை விட கணிசமாக விரைவாக உருவாக்குகிறார்கள். ஒளி தூண்டுதலுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர்களின் காந்த மூளை செயல்பாடு ஆராய்ச்சியாளர்களால் அளவிடப்பட்டது. ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி அதிக அளவு மூளை சிக்கலானவர்கள் திட்டமிடல் மற்றும் முடிவெடுத்தல் போன்ற பணிகளை செய்வதில் சிறந்த செயல்திறன் மற்றும் விரைவான எதிர்வினை நேரத்தை கொண்டுள்ளனர். அதே சமயம் குறைந்த அளவிலான மூளை சிக்கல்கள் சேதமடையும் நிலைகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. கரு வளரும் போது மற்றும் குழந்தைகள் வயதாகும் போது மூளை சமிக்கைகளின் சிக்கலான தன்மை உயரும் என்று ஆராய்ச்சியாளர்கள் எதிர்பார்க்கின்றனர். இருப்பினும் பெண்களை விட ஆண்களுக்கு இது வேகமாக குறைவதை கண்டறிந்தனர். காரணம் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் மூளை வளர்ச்சியின் போது தேவையில்லாத செல்கள் மற்றும் இணைப்புகளை அகற்றுவதன் மூலம் அதன் செயல்முறைகளை எளிதாக்குவது காரணமாக இருக்கலாம் என கருதுகின்றனர்.